இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரைப்பை வலுவடைய, இரைப்பையில் உள்ள புண்ணு, அப்புறம் அஜீரணம், அப்புறம் வாயு, இதுகளுக்கெல்லாம் என்ன பண்ணலாங்கிறது ஒரு ரெண்டே ரெண்டு டிப்ஸில். அதாவது இரைப்பை வலுவடையணும்னா கார இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார இலையை நல்லா வெந்நீரில் நல்லா சுத்தம் செஞ்சு கழுவி எடுத்து இதை நல்லா கொதிக்க வச்சு இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா கொஞ்ச நாளில் தான் அந்த இரைப்பை வந்து நல்லா வலுவடைகிறதுக்கு நல்ல ஒரு பச்சையில் தான் இந்த கார இலை. நீங்கள் எங்கே பார்த்தாலும் காடுகளில் பார்க்கலாம், முள் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன காய்களாக இருக்கும். என்ன அதுதான் கார இலை. அதே போல் சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோம்பை வந்து நல்லா சுத்தம் செஞ்சு இந்த சோம்பை வந்து நைட்டு நல்லா நச்சு போட்டு கொதிக்க வச்சிடணும். நல்லா சுண்டை கொதிக்க வச்சு அதை காலையில் வடிகட்டி எடுத்து அந்த தண்ணியை நம்ம தேன், நல்ல தேன், சுத்தமான தேனை வாங்கி அது கூட கலந்து தினமும் காலையில் ஒரு அரை டம்ளர், சாயந்தரம் ஒரு அரை டம்ளர் இதை எடுத்து வந்தீங்கன்னா வயிற்றில் அந்த இரைப்பையில் உள்ள புண்ணு, அப்புறம் வந்து இந்த வாயு பிரச்சனை, அப்புறம் இந்த அஜீரணம், இதெல்லாம் நாள்பட மொத்தமாக சரியாக போகும். அதாவது இந்த ரெண்டு டிப்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு இரைப்பையோட அந்த இரைப்பையில் என்னென்ன ஃபால்ட் வருதோ அத்தனையும் தீரக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை செய்யும். இதெல்லாம் செஞ்சு, அதாவது இந்த இதுங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒன்றும் வாங்க வேண்டியது. சோம்பு எல்லா வீட்லேயும் இருக்கும், கார இலை எல்லா காடுகள்லேயுமே சைடுகளில் வேலிகளில் இருக்கும். ரெண்டுமே சாதாரண மருந்து தான். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இதெல்லாம் செஞ்சு பலன் வரணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.